அனைத்தும் இரண்டாக. பல காலத்திற்கு முன்பு மூடுபனி மலைகளுக்கு இடையில் அமைந்திருந்த ஒரு அமைதியான சீன கிராமத்தில் திரு ஹக்ஷு என்ற ஒரு வயதான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் தனது மனைவியுடன் ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்து நெல் வயல்களை பராமரித்து வாத்துக்களை வளர்த்து வந்தார். அவர்களின் வீடு சிறியதாக இருந்தாலும் அமைதியும் மனநிறைவும் நிறைந்திருந்தது. ஒரு வசந்த காலையில் தனது வயல்களின் வழியாக நடந்து செல்லும்போது திரு ஷூ மண்ணில் ஏதோ ஒன்று அசாதாரணமாக மினுங்குவதைக் கண்டார். அது என்னவென்று பார்க்க அவர் குனிந்தார். அந்த பொருள் உதிக்கும் சூரியனின் ஒளியில் மினுமினுத்தது. ஆச்சரியப்படும் விதமாக அவர் ஒரு பெரிய கனமான வெண்கல பானையை தோண்டி எடுத்தார். அது முதலில் சாதாரணமாக தெரிந்தாலும் அதில் ஒரு விசித்திரமான பளபளப்பு இருந்தது. அரிசியை சேமிக்க பயன்படும் என்று நினைத்து திரு ஹெக்ஷு பானையை கவனமாக வீட்டிற்கு எடுத்து வந்தார். அதை பார்த்த அவரது மனைவி புருவங்களை உயர்த்தி ஆச்சரியப்பட்டார். அதில் என்ன மாயம் இருக்கிறது என்று அவர்களால் யூகிக்க முடியவில்லை. அவர்கள் அதை பாதுகாப்பிற்காக வாசலுக்கு அருகில் வைத்தார்கள். அன்று மாலை திரு ஹக்சு தற்செயலாக தனது கைத்தடியை பானைக்குள் தவறவிட்டார். அவர் ஆச்சரியப்படும் விதமாக ஒன்றிற்கு பதிலாக இரண்டு தடிகள் வெளிவந்தன. அவர் மூச்சு திணறி தன் மனைவியை பார்க்க அழைத்தார். அவள் மகிழ்ச்சியில் கைகளைத் தட்டி, இது சாதாரண பானை அல்ல, இது எல்லாவற்றையும் இரட்டிப்பாக்குகிறது என்று கத்தினாள். இருவரும் தங்கள் கண்களையே நம்ப முடியாமல் பானையை பார்த்தார்கள். அவர்களின் தாழ்மையான வாழ்க்கை திடீரென்று அசாதாரணமானதாக மாறியது. மீண்டும் சோதிக்க ஆர்வமாக திருமதி ஷூ தனது தலைமுடியின் ஊசியை உள்ளே போட்டார். விளக்கின் ஒளியில் பளபளக்கும் இரண்டு ஒரே மாதிரியான தங்க ஊசிகள் வெளியே வந்தன. அவள் இரண்டு ஊசிகளையும் நேர்த்தியாக தன் தலைமுடியில் செருகிய போது அவள் கண்கள் விரிந்தன. அந்த தம்பதியினர் ஒன்றாக சிரித்து பானையின் பரிசை எண்ணி வியந்தனர். அன்றிரவிலிருந்து அவர்களின் வாழ்க்கை முன்பை போல் இருக்கவில்லை. பானை அதன் மாயாஜால ரகசியத்தை வெளிப்படுத்தியது. விரைவில் அவர்கள் அன்றாட பொருட்களை வைத்து பரிசோதனை செய்ய ஆரம்பித்தனர். அவர்கள் அரிசி, காய்கறிகள் மற்றும் வெள்ளிக்காசுகளை கூட இரட்டிப்பாக்கினர். ஒரு காலத்தில் சாதாரணமான இல்லறம் இப்போது செழிப்பில் மிதந்தது. அவர்களின் திடீர் அதிர்ஷ்டத்தைப் பற்றி அக்கம்பக்கத்தினர் கிசுகிசுத்தனர். ஆனால் ஹெக்ஸு தம்பதியினர் தங்கள் ரகசியத்தை கவனமாக மறைத்து வைத்தனர். பேராசை சிக்கலை கொண்டுவரும் என்று அவர்கள் பயந்தனர். ஒரு நாள் விவசாயி தடுமாறி பானைக்குள் பாதியாக விழுந்தார். அவரது மனைவி அவரை வெளியே இழுப்பதற்குள் அவரைப் போலவே இன்னொரு திரு ஷு அவர் அருகில் தோன்றினார். இரண்டு விவசாயிகளும் ஒருவரையொருவர் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டனர். மனைவி தடுமாறி பின்வாங்கினாள். யார் தன் உண்மையான கணவன் என்று தெரியவில்லை. இருவரும் ஒரே குரலில் பேசினார்கள். ஒரே மாதிரியான ஆடைகளை அணிந்திருந்தார்கள். அந்த மாயப்பானை ஒரு உயிருள்ள பிரதியை உருவாக்கியது. முதலில் வீடு முழுவதும் குழப்பம் நிலவியது. இரண்டு திரு ஹூக்களும் யார் உண்மையானவர் என்று வாதிட்டனர். திருமதி ஹூ இறுதியாக அவர்களை அமைதிப்படுத்தி, இருவரும் இங்கே இருந்தால் நாம் இரு மடங்கு வலிமையானவர்கள் என்றார். இரண்டு விவசாயிகளும் வேலையை சமமாக பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தனர். பானையின் ஆசிர்வாதத்தை உணர்ந்து அவர்கள் ஒன்றாகச் சிரித்தார்கள். பண்ணையில் வாழ்க்கை முன்பை விட எளிதாகியது.
நகல் அசல் போலவே கடின உழைப்பாளியாக இருந்தது. இருவரும் சேர்ந்து நிலத்தை உழுது முன்பை விட அதிகமாக அறுவடை செய்தனர். மனைவி இன்னும் குழப்பமாக இருந்தாலும் இரண்டு மடங்கு உதவி கிடைத்ததில் நிம்மதியடைந்தாள். அவர்கள் கனமான சாக்குகளை எளிதாக சுமந்து செல்வதை அவள் பார்த்தாள். பண்ணை செழித்ததால் வாத்துகள் சத்தமாக கத்தின. அதிர்ஷ்டம் உண்மையிலேயே இரட்டிப்பாகியது. ஆனால் பின்னர் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. திருமதி சூ பானைக்கு அருகில் தடுமாறி உள்ளே பாதியாக விழுந்தார். அவள் வெளியேறுவதற்குள் அவளைப் போலவே இரண்டாவது திருமதி சூ அவள் அருகில் தோன்றினார். இப்போது இரண்டு ஒரே மாதிரியான மனைவிகள் திகைத்துப் போன விவசாயிகளை பார்த்து கண் சிமிட்டினர். ஒவ்வொருவரும் தன்னை உண்மையான மனைவி என்று வலியுறுத்தினர். வீடு குழப்பத்தாலும் பேச்சாலும் நிறைந்தது. விவசாயிகள் என்ன செய்வதென்று தெரியாமல் தலையை சொரிந்தனர். இரண்டு மனைவிகளும் வாதிட்டனர். ஒவ்வொருவரும் தனக்குரிய இடத்தை கோரினர். இறுதியாக ஒருவர் சிரித்துக்கொண்டே, இரண்டு கணவர்கள் இருக்கும்போது இரண்டு மனைவிகள் ஏன் இருக்கக்கூடாது என்றார். குடும்பத்தினர் தங்கள் இரட்டிப்பான வாழ்க்கையை எச்சரிக்கையான மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். குடிசை இப்போது இரட்டிப்பு சிரிப்பால் ஒலித்தது. ஆனாலும் இரட்டிப்பு சத்தமும் கூட. நாட்கள் வாரங்களாகி நகல்கள் அமைதியாக வாழ்ந்தன. அவர்கள் உணவு, வேலைகள் மற்றும் பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டனர். இருப்பினும் சில நேரங்களில் தவறுகளால் சண்டைகள் ஏற்பட்டன. இரண்டு மனைவிகளும் ஒருமுறை ஒரே மாதிரியான உணவுகளை சமைத்து மேசையை உணவால் நிரப்பினர். எந்த வயலை உழுவது என்று இரண்டு விவசாயிகளும் சண்டையிட்டனர். இருப்பினும் நல்லிணக்கம் பொதுவாக விரைவாக திரும்பியது. ஒரு புயல் இரவில் ஒரு பேராசைக்கார அதிகாரி மாயப்பானை பற்றிய வதந்திகளை கேட்டார். அவர் வீரர்களுடன் ஹெக்ஸூவின் வீட்டை நோக்கி பதுங்கினார். குடும்பத்தினர் எழுந்தபோது அதிகாரி பானையை கோருவதைக் கண்டனர். அதை எனக்குக் கொடு, இல்லையென்றால் உனக்கு சொந்தமான அனைத்தையும் கைப்பற்றுவேன் என்று அவர் கர்ஜித்தார். பயம் அறையை உறைய வைத்தது. ஆனால் பானை சவால் விடும் வகையில் ஒளிர்ந்தது. குடும்பத்தினர் மௌனமான தைரியத்துடன் கைகளை பிடித்துக் கொண்டனர். வீரர்கள் பானையை தூக்க முயன்றனர். ஆனால் அது நம்ப முடியாத அளவிற்கு கனமாக இருந்தது. பத்து பேர் சேர்ந்து கூட அதை நகர்த்த முடியவில்லை. அதிகாரி கோபத்தால் முகம் சிவந்து கால்களை தரையில் உதைத்தார். பொய்க் கதைகளால் என்னை ஏமாற்றுகிறாய் என்று அவர் கத்தினார். பானை தங்களை விட்டு வெளியேற மறுப்பதை அறிந்து குடும்பத்தினர் புன்னகையை மறைத்துக் கொண்டனர். அதன் மாயம் அவர்களின் வீட்டோடு பிணைக்கப்பட்டிருந்தது. கோபமடைந்த அதிகாரி ஒரு வீரனை தன்னை பானைக்குள் தள்ளும்படி கட்டளையிட்டார். அந்த மனிதன் தடுமாறினான். திடீரென்று இரண்டு அதிகாரிகள் அருகருகே முறைத்து பார்த்து கொண்டு நின்றனர். வீரர்கள் மூச்சு திணறி பயத்தில் மண்டியிட்டனர். அதிகாரிகள் ஒருவரையொருவர் பார்த்து கீழ்ப்படியும்படி கத்தினார்கள். இருவரும் ஒரே மாதிரியாக இருந்ததால் குழப்பம் மேலும் அதிகரித்தது. குடும்பத்தினர் பிரமிப்புடன் பார்த்தனர். இரண்டு அதிகாரிகளும் கடுமையாக சண்டையிடத் தொடங்கினர். ஒவ்வொருவரும் தன்னை உண்மையான எஜமானர் என்று அறிவித்தனர். குழப்பமடைந்த வீரர்கள் யாருக்கு கீழ்ப்படிவது என்று தெரியவில்லை. இறுதியாக பீதியில் அவர்கள் பண்ணை வீட்டிலிருந்து தப்பி ஓடினர். அதிகாரிகள் அவர்களை பின்தொடர்ந்தனர். இன்னும் வாதிட்டுக் கொண்டிருந்தனர். இரவு மீண்டும் அமைதியானது.
கி குடும்பத்தினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். பானை அதிர்ஷ்டத்தையும் ஆபத்தையும் கொண்டு வரக்கூடும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அன்றிரவிலிருந்து அதை கவனமாக பாதுகாக்க அவர்கள் சபதம் செய்தனர். தங்கள் வீட்டிற்கு வெளியே அதை பற்றி ஒருபோதும் பேச வேண்டாம் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டனர். பானை அவர்களின் மிகப்பெரிய ரகசியமாகவே இருந்தது. அதன் பிரகாசம் ஆறுதலாகவும் மர்மமாகவும் இருந்தது. பல வருடங்கள் கடந்து ஹக்சூ குடும்பத்தினர் வயதாகினர். மாயப்பானை அவர்களுடனேயே இருந்தது, பார்வைக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டது. அவர்கள் அதை குறைவாகவே பயன்படுத்தினர். தங்களுக்கு உண்மையிலேயே தேவைப்பட்டதை மட்டுமே இரட்டிப்பாக்கினர். நகல்கள் குடும்பமாக அமைதியாக வாழ்ந்தன. அவர்கள் அனைவரும் சேர்ந்து விசித்திரத்திலிருந்து நல்லிணக்கத்தை உருவாக்கினர். அவர்களின் வீடு அதன் அமைதியான மகிழ்ச்சிக்கு பெயர் பெற்றது. கிராமத்தின் வழியாகச் சென்ற பயணிகள் அந்தச் செழிப்பை கவனித்தனர். அவர்கள் ஹ்சூவின் அசாதாரண நல்ல அதிர்ஷ்டத்தைப் பற்றி கிசுகிசுத்தனர். ஆனாலும் உண்மையை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. குடும்பத்தினர் தாராள மனப்பான்மையுடன் இருந்தனர். தேவைப்படும் அண்டை வீட்டாருக்கு எப்போதும் உதவினர். பானையின் பரிசு செல்வத்தை இரட்டிப்பாக்குவது மட்டுமல்ல, இரக்கத்தையும் இரட்டிப்பாக்குவதாகும். அது மறைக்கப்பட்ட ஆசிர்வாதங்களின் சின்னமாக மாறியது. வயதானாலும் பானையின் மரபு தங்களை விட நீண்ட காலம் வாழும் என்பதை ஹக்சூ குடும்பத்தினர் அறிந்திருந்தனர். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் அதை மதிக்க கற்றுக் கொடுத்தனர். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். பேராசை துக்கத்தை மட்டுமே தருகிறது. இளைய தலைமுறையினர் பணிவுடன் தலையசைத்தனர். அந்த மாயம் கவனத்துடன் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டது. பானை ஒரு பொக்கிஷமான பரம்பரை பொருளாகவே இருந்தது. காலப்போக்கில் பானையின் கதை ஒரு புராணக் கதையாக மாறியது. மக்கள் அதை அனைத்தும் இரண்டாக மாற்றும் பானை என்று பேசினர். அது உண்மையில் இருந்ததாக சிலரே நம்பினாலும் அந்த கதை சீனா முழுவதும் பரவியது. இது சமநிலை, ஞானம் மற்றும் நிதானம் ஆகியவற்றில் ஒரு பாடமாக சொல்லப்பட்டது. ஹக்சு குடும்பத்தின் ரகசியம் கதை மூலம் வாழ்ந்தது. மாயம் மறைந்திருந்தாலும் நித்தியமாக இருந்தது. தார்மீகம் செழிப்பு ஒரு ஆசிர்வாதம், ஆனால் ஞானமும் சமநிலையும் அதை ஒரு சாபமாக மாறாமல் தடுக்கின்றன.